ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க Veeranam S. Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி ராமாயண கதை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. ராமாயணத்துல ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த பார்க்க போறோம். அயோத்தியில பட்டாபிஷேகம் நடக்கும்போது அத்தனை பேரும் இருந்தாங்க. யார் யாரு? விபீஷணன்ல இருந்து, சுக்ரீவன்ல இருந்து, ஹனுமன்ல இருந்து, பரதன் சத்ருக்னன்ல இருந்து எல்லாருமே இருந்தாங்க. ஆனா லக்ஷ்மணன் மட்டும் அங்க இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கைகேயி வரம் வாங்கி ராமரை காட்டுக்கு அனுப்பும்போது லக்ஷ்மணன் கூடவே நானும் காட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா காட்டுல கொஞ்சம் கூட கண் இமைக்காம நம்ம எப்பயுமே ராமருக்கும் சீதைக்கும் காவலா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஒரு நாள் ராத்திரி ஆச்சு, ரெண்டு நாள் ராத்திரி ஆச்சு, மூணு நாள் ராத்திரி ஆச்சு, நாலு நாளுக்கு அப்புறமும் லக்ஷ்மணன் தூங்காம காவல் இருந்ததால தூக்கத்தின் கடவுளான நித்ரா தேவி லக்ஷ்மணன் முன்னாடி தோன்றினாங்க. அவங்க தோன்றி, லக்ஷ்மணா, மனுஷனா பிறந்தவங்க அத்தனை பேரும் தூங்கணும், நீ தூங்கவே மாட்டேங்கிற, நீ கண்டிப்பா தூங்கணும், இன்னைக்கு நீ தூங்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லக்ஷ்மணன், இல்ல, நான் காவலுக்காக வந்திருக்கேன், நான் வந்து ராமரையும் சீதைக்கும் காவலா இருக்க போறேன், அந்த காரணத்தினால இந்த பதினாலு ஆண்டுகளும் நான் தூங்க போறதில்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நித்ரா தேவி, அப்படியெல்லாம் யாராலையும் இருக்க முடியாது, ஒருவேளை நீ அப்படி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா உனக்கு பதிலா வேற யாராவது தூங்கணும், அது மட்டும் இல்லை, உனக்கு பதிலாக இன்னொருத்தர் தூங்கும்போது நீ எட்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னா உனக்காக அவங்க தூங்கும்போது ரெண்டு மடங்கா தூங்கணும், அப்படி பார்த்தா அவங்க பதினாறு மணி நேரம் தூங்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தூக்கத்தை அவங்க தூங்கணும், அப்படி இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க தூங்கணும், அப்படி பார்த்தா அவங்க தூங்கிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு லக்ஷ்மணன், அதுக்கு ஒரு வழி இருக்கு, என்னோட மனைவி ஊர்மிளை அயோத்தியில தான் இருக்காங்க, நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் என்னோட மனைவி ஊர்மிளை கிட்ட சொல்லுங்க, ஊர்மிளை எனக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. நித்ரா தேவியும் அயோத்திக்கு போய் ஊர்மிளைக்கு முன்னாடி நின்று ஊர்மிளை கிட்ட, உன்னுடைய கணவர் லக்ஷ்மணன் அவருக்கு பதிலா நீ தூங்குவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதனால உன்னோட தூக்கம் எட்டு மணி நேரம், அவருக்காக தூங்க போற தூக்கம் பதினாறு மணி நேரம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரமும் நீ தூங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஊர்மிளை தன்னுடைய கணவர் லக்ஷ்மணனுக்காக அந்த தியாகத்தை எடுத்துக்கிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கணும் அப்படின்றதுக்காக தூங்கி தூங்கி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஊர்மிளை தூங்கிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தூங்காம இருக்கிறது, நம்ம சாப்பிடாம இருக்கிறது, நம்ம தப்பு செய்யாம இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுக்கும் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி லக்ஷ்மணன் தூங்காம இருந்ததுக்கு ஒரு பலனும் கிடைச்சது. யார் ஒருவர் பதினாலு ஆண்டுகள் தூங்காம இருந்தாங்களோ அவங்களால மட்டும்தான் தன்னை கொல்ல முடியும் அப்படின்னு இந்திரஜித், அதாவது ராவணனுடைய மகன் இந்திரஜித் ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தாரு. அந்த வரத்தை பத்தி லக்ஷ்மணனுக்கு தெரியாது. இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியாமலே லக்ஷ்மணன் ராமருக்காகவும் சீதைக்காகவும் காவல் காக்கிறதுக்கு இப்படி ஒரு விரதத்தை மேற்கொண்டாரு. அந்த விரதத்தால அவருக்கு பலனும் கிடைச்சது. லக்ஷ்மணன் கையால தான் இந்திரஜித்தோட உயிர் பிரியுது. இந்த கதையை நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுத்தமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இலங்கையிலிருந்து புஷ்பக விமானத்துல ராமரும் சீதையும் அயோத்திக்கு போனதுக்கு அப்புறமா அயோத்தியில பட்டாபிஷேகம் நடக்கும்போது லக்ஷ்மணன் அங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பதினாலு வருஷம் அவர் தூங்கவே இல்லைன்றதுனால அயோத்திக்கு போன உடனே லக்ஷ்மணன் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. சில நாட்கள் தூங்குனதுக்கு அப்புறம் தான் அவர் திரும்பவும் சமநிலைக்கு வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஃபாரின்ல இருந்து வர்றவங்க எங்களுக்கு ஜெட்லாக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். அதனால அயோத்தியில நடந்த ராமர் பட்டாபிஷேகம் அன்னைக்கு லக்ஷ்மணன் தூங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.